பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கரூர் மாவட்டத்தில் மூன்றாவது நாளாக வருவாய்த்துறையினர் காத்திருப்ப போராட்டத்தில் ஈடுபட்டனர். கரூர் மாவட்டத்தில் வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் மூன்றாவது நாளாக பணி புறக்கணிப்பு மற்றும் தொடர் காத்திருப்பு போராட்டத்தால் வருவாய்த்துறை தொடர்பான பொது மக்களுக்கான பணிகள் பாதிக்கப்பட்டது. தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து மாவட்டங்களிலும் மூன்றாவது நாளாக பணி புறக்கணிப்பு மற்றும் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கரூர் மாவட்டத்தில் அரவக்குறிச்சி, குளித்தலை, மண்மங்கல், கரூர், கிருஷ்ணராயபுரம் மற்றும் புகழூர் வட்டாட்சியர் அலுவலகத்திலும் மூன்றாவது நாளாக வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் காத்திருப்பு போராட்டத்தை தொடங்கினர். வருவாய்த்துறையில் இளநிலை, முதுநிலை வருவாய் ஆய்வாளர் பெயர் மாற்ற விதித்திருந்த அரசாணையை உடனே வெளியிட வேண்டும். மூன்று ஆண்டுகளுக்கு மேற்பட்ட அலுவலக உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். முதுநிலை வருவாய் ஆய்வாளர் பதவி உயர்வில் ஏற்பட்டுள்ள தேக்க நிலையை களைந்து ஒருங்கிணைந்த பணி முதுநிலை தொடர்பாக தெளிவுரைகளை வருவாய் நிர்வாக ஆணையர் வெளியிட வேண்டும். வருவாய்த்துறையில் உள்ள பணியிடங்களை கலைப்பதற்கு எடுக்கும் நடவடிக்கையை அரசு முற்றிலும் தவிர்த்து வருவாய்த்துறை பணியிடங்களை பாதுகாக்க வேண்டும் என்பது உட்பட ஒன்பதாம் அம்சம் கோரிக்கைகள் வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.